அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மருத்துவ குறிப்புகளை குறித்து பல்வேறு விஷயங்களை நம்மிடத்தில் விழிப்புணர்வாகவும், அதிலும் குறிப்பாக மரணத்தை தவிர, ஹதீஸில் வருகிறது சாம், மௌத்தை தவிர எல்லா விஷயங்களுக்கும் இந்த கருஞ்சீரகம் அல் ஹப்பத்து சௌதா அப்படின்னு ஹதீஸில் வருது. அதில் நிவாரணம் இருக்குது அப்படின்ற அந்த ஆய்வுகளை தன் வாழ்க்கையில் அனுபவித்த பல்வேறு விஷயங்களை நம்மிடத்தில் பகிர்ந்து கொண்டார்கள். அல்லாஹு தாலா ஹஸரத் அவர்கள் எதை நம்மிடத்திலே விதைக்க வேண்டும், நம் மனதிலே பதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்தார்களோ, அல்லாஹு தாலா அதை முழுமையாக நம் மூலமாக அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்திற்கு புரோஜனப்படுத்தி அருள் புரிவானாக. ஹசரத் அவர்களுக்கு அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் இன்னும் மென்மேலும் இந்த தீனுடைய ஹிதுமத்திலே இருந்து சமுதாயத்திலே நபிசல்லா அலைஹி வஸல்லத்துடைய மருத்துவத்தை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கிற பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. ஹசரத் அவங்களே ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி ரொம்ப ஆர்வமாக மாணவர்களிடத்தில் இதை பற்றி நான் பேசணும்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இருந்தாலும் இப்போ பப்ளிக் எக்ஸாம் நெருங்கிறதுனால எல்லோரும் தொடர்ந்து ஸ்கூலுக்கு போகிறோம், அதுக்கு உண்டான பொது தேர்வுக்கு தயாராகிறதுனால இன்றைக்கி சண்டேவாக இருக்கிறதுனால நேரம் ஒதுக்க முடியும்னு ஹசரத்திட்ட சொன்னோம். ஹசரத் அவங்களும் வந்து சிறப்பான முறையில் நமக்கு சொன்னாங்க. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. அல்லாஹு தாலா அவர்களுக்கு நிரப்பமான கூலியை தந்தருள் புரிவானாக. நாம் என்ன செய்யணும்? நம்ம ஓதக்கூடிய காலத்தில் நம்ம பல்வேறு விஷயங்களை நம்ம சிந்திக்கணும். சிந்திப்பதற்கு ஏற்றமான ஒரு காலம் இந்த காலம். இதை விட்டு நம்ம வெளியே போயிட்டோம் அப்படின்னா சிந்திக்கிறதுக்கு நமக்கு நேரம் இருக்காது. உலக நெருக்கடி, குடும்ப நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, பல்வேறு சூழல்கள் நம்மளை வந்து அப்படி தடம் புரள வைக்கும். ஆனால் இந்த காலம் ஒரு அற்புதமான காலம். அதனால் இந்த காலத்தில் இது மாதிரி நாம் படிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய சிந்தித்து பார்க்கணும். ஹசரத் அவங்க சொன்ன அந்த திப்புன் நபவியா, நீங்கள் எல்லா ஹதீஸ் கிதாப் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்பு திருமிதியில் நிறைய இதுகளில் திப்புன் நபவியான்னு ஒரு தனி தலைப்பு திப்புனே இருக்குது. இது சம்மந்தப்பட்டு இப்னு கையுமுல் ஜவுசி அப்படின்னு ஒரு இமாம் ஒரு கிதாபே எழுதியிருக்கிறாங்க. அது ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்ப்பு வந்திருக்குது, தமிழ்லையும் மொழிபெயர்ப்பு சமீப காலத்துக்கு முன்னாடி அதை வெளியிட்டிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே நபி வழி மருத்துவம் தான். அதனால் இது போன்ற விஷயங்களை நம்ம ஆய்வு செஞ்சு நாம் இந்த சமுதாயத்தில் இந்த நபி வழியுடைய மருத்துவத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதன் மூலமாக ஒரு பெரிய மாற்றத்தை இன்றைக்கி பாருங்கள், சித்தா அதெல்லாம் ஒரு இதுவாக இல்லை. ஆனால் அதை இன்றைக்கி பாருங்கள் எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்கன்னா, யுனானிய ஒழிக்கிற அளவுக்கு. நீங்கள் சென்னைக்கு போனீங்க அப்படின்னா அண்ணா நகரில் ஒரு காலேஜ் இருக்குது. ஒரே இடத்துல வந்து சித்தா காலேஜ் இருக்குது, யுனானி காலேஜ் இருக்குது. அந்த காலத்தில் கலிஃபத்துல்லா சாஹிப்னு சொல்லி யுனானியில் அவங்க உருவாக்கி அந்த காலேஜ் நடக்குது. அதுக்குள்ளேயே ஆயுர்வேதிக் காலேஜ் இருக்குது. ஆனால் இந்த சித்தா காலேஜில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு செயல்படுறாங்கன்னா, எப்படியாவது அந்த யுனானி காலேஜை மூடிடணும்னு பார்க்குறாங்க, அதை எப்படியாவது அதை ஒழிச்சிடணும்னு பார்க்குறாங்க. இன்னும் என்ன மைனஸ் அப்படின்னா, நம்ம ஆட்கள் சித்தா படிக்கிற ஆட்கள் கூட நம்ம முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, யுனானி படிக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் நீங்கள் ஹைதராபாத் இந்த மாதிரி இடங்கள்ல போனால் யுனானி தான் மெயினான மருத்துவமாக இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய முக்கியமாக இருக்குது. ஆனால் இப்படிலாம் என்ன செய்கிறாங்க, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெரியார்கள், அவங்க நபிசல்லார் குரான் ஹதீஸை ஆய்வு செஞ்சு திப்பு நபவியின் வழியாக உருவாக்கிய மருத்துவங்களை இன்னைக்கு அதிலிருந்து காப்பி அடித்து ஒரு மருத்துவத்தை உருவாக்கி இன்னைக்கு அந்த பேரை அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ அதெல்லாம் நம்ம விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணும், நிறைய ஆய்வுகளை செய்யணும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் அல்லாஹு தாலா ஆய்வு செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நபிசல்லா அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தை பின்பற்றி இந்த சமுதாயத்தை சிறப்பான முறையில் வழி நடத்தக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லு அலன் நபி. அல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.